மதுரையில் 4 தங்கும் விடுதிகளுக்கு மெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் என தகவல். மதுரையில் உள்ள சின்ன சொக்கிக்குளம் பகுதியில் உள்ள பிரபல தங்கும் விடுதி ஜெசி ரெசிடென்சி, காளவாசல் பகுதியில் உள்ள ஜெர்மானஸ் தங்கும் விடுதி, பெரியார் பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள மதுரை ரெசிடென்சி, பெருங்குடி மண்டலோ நகர் பகுதியில் உள்ள அமிகா ஆகிய 4 தங்கும் விடுதிகளுக்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டல் மிரட்டல் வந்துள்ளது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட தங்கும் விடுதியில் இருந்த பயணியாளர்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை செய்து வருகின்றனர். சோதனையில் இது வதந்தி என்று தெரியவந்தது. மேலும் 2 தினங்களுக்கு முன்பு 4 பள்ளியில் இதே போன்று இமெயில் வெடிகுண்டு இருப்பதாக தகவல் வந்தது. அப்பொழுதும் சோதனை செய்தது புரளி என்று தெரியவந்தது. தொடர்ந்து இமெயில் மூலமாக பள்ளி தங்கும் விடுதிக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வருவதால் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது.
மதுரையில் இன்று 4 தனியார் விடுதிகளுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். மதுரை மத்தியில் இருக்கும் மதுரை ரதி ரெசிடென்சி ஹோட்டலுக்கும், சின்ன சொக்கிகுளத்திலும் ஜேசி ரெசிடென்சி ஹோட்டலுக்கும், காளவாசல் இயங்கி வரும் ஜெர்மன்ஸ் ஹோட்டலுக்கும் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளனர். நேற்று 2 தினங்களுக்கு முன்பு மத்திய அரசின் கீழ் இயங்கி வரும் கேந்திரிய வித்யா பள்ளிக்கூடத்திலும் ஜீவனா தனியார் பள்ளிக்கூடத்திலும் வெடிகுண்டு புரளி விட்டார்கள். காவல்துறையினரும் மற்றும் மோப்ப நாயை கொண்டு வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனையில் அது புரளி என்றது. அது சற்று பதட்டம் தணியும் முன்பு தற்போது 4 தனியார் விடுதிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தது மதுரையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.